வெற்றியாளர்களுக்கு வணக்கம். tnpsc group ஃபோரை பற்றி நமக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் அப்டேட் அப்படின்றத நம்ம அந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, tnpsc group four பணிக்கு தேர்வானவர்களின் பட்டியல்களை ஜனவரி எட்டுக்குள் இணையதளத்தில் பதிவிட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மதுரை ஹைகோர்ட் வந்து உத்தரவு ஒன்றை பிறப்பிச்சிருக்காங்க. இப்போ குரூப் ஃபோர் எக்ஸாமில் பாஸ் பண்ணாங்க பார்த்தீங்களா, அவங்களோட பட்டியலை ஆன்லைனில் இப்போ வேலைக்கு போய் ஜாயின் பண்ண எல்லாரோட பட்டியல்லையும் எவ்வளோ கட் ஆஃபில் அவங்க வேலைக்கு போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா ஆன்லைனில் வெளியிட சொல்லியிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ பதிவு போட்டிருந்தோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரையை சார்ந்த ஒரு நபர் வந்து வழக்கு ஒன்று தொடுத்திருந்தார். அவர் தமிழில் வந்து நாற்பத்தி மூணு மார்க்கு தான் tnpsc இதுவில் வெளியிட்டிருந்தாங்க. ஆனால் இவர் omr அந்த வழக்கு மூலியமாக omr வாங்கி பார்க்குறப்ப அவருக்கு one forty two point five கிட்டத்தட்ட நைன்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் போட்டிருந்ததாக இருந்தது. அப்போ இப்போ ஃபைனல் கீ மொத்தமாக பார்க்குறப்ப அவருடைய ஸ்கோர் எவ்வளோ வருது அப்படின்னு பாருங்கள். இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள், டூ ஃபிஃப்டி ஃபைவ், கிட்டத்தட்ட ஒன் செவன்ட்டி கொஷின் போட்டிருக்காரு. ஆனால் அவர் எலிஜிபிலிட்டிலேயே வைக்காமல் இருந்திருக்காங்க. அப்போ tnpsc எந்த அளவுக்கு இந்த பேப்பரை திருத்திருப்பாங்க அப்படின்றத பாருங்கள். அதனால் ஃபைனலாக என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனுதாரர்களை காட்டிலும் குறைவான மதிப்பெண் பெற்றவர்கள் தேர்வானவர்கள் பட்டியலில் இருந்தால் மனுதாரர் நீதிமன்றத்தை நாடலாம். இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஜனவரி எட்டுக்குள்ளே இது பண்ணணும். இப்போ இவரை விட கம்மியான மார்க் எடுத்தவங்களுக்கு வேலை கொடுத்துருந்தா அவர் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து நீதிமன்றத்தை நாடுங்க, உங்களுக்கான சப்போர்ட் நாங்கள் பண்ணுறோம் அப்படின்றது தான் இந்த இதில் சொல்லக்கூடியதாக இருக்குது. சரி, ரைட். இதே மாதிரி உங்களுக்கும் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருந்தால் கண்டிப்பாக நீதிமன்றத்தை நாடுங்க. அது மூலயமா தான் நமக்கு சொல்யூஷன் அப்படின்றது ஃபைனல் சொல்யூஷனாக இருக்கக்கூடியதாக இருக்குது. இருந்தாலும் tnpsc omr திருத்துவதில் இவ்வளோ பெரிய குளறுபடி குழப்பம் அப்படின்றது ஏற்றுக்கிற மாதிரியும் முதல்ல இல்லை. ஏன் நடந்தது, எதுக்கு நடந்ததுன்றது தெரியல. எல்லாத்தையும் சரி பண்ணி இனி வரக்கூடிய காலத்துலையாவது சரியாக நடந்துப்பாங்களா அப்படின்றது. ஏன்னா குரூப் ஃபோருன்றது இருபது இருபத்தஞ்சி லட்சம் பேர் எழுதக்கூடிய ஒரு தேர்வை இவ்வளோ கேர்லெஸ்ஸாக நூற்றி எழுபது கொஷின்ன்றது மேக்ஸிமம் வேலை கிடைக்கக்கூடிய ஒரு இது நம்ம பார்த்துருப்போம். எல்லா விதமான கம்யூனிட்டி, அவர் எந்த கம்யூனிட்டியாக இருந்தாலும் மேக்ஸிமம் ஜாப் அப்படின்றது கிடைக்கக்கூடிய ஒரு நபரை அவரை எலிஜிபிளே இல்லைன்னு சொல்லிட்டு ரிஜெக்ட் பண்ணுற விஷயங்கள் இங்கே நடந்திருக்கு. சரிங்களா? சரி, பார்ப்போம். நல்லதே நடக்கும் அப்படின்றத நம்புவோம். விரைவில் நமக்கு ஆனுவல் பிளானர் அப்படின்றது வரக்கூடியதாக இருக்கும். அதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் group four கண்டிப்பாக இருக்கும் அப்படின்றத நம்புவோம். Thank you, thank you to all.